என் பேர் வந்து வினோத். கவர்மெண்ட்ல இருந்து வேலை இல்லாத பசங்களுக்கு வேலை சொல்லி கொடுத்து வேலையில ஏற்றி விடுறாங்கன்னு சொன்னாங்க. திண்டுக்கல்ல ஒரு கேம்ப் உண்டு கவர்மெண்ட்ல, அதுல வந்து கலந்து கொள்ள சொன்னாங்க. அந்த வண்டி ஓட்டணும்போது ஒரு ஃபீல், அது எப்படின்னு சொல்றது, என்னாலேயும் அந்த வண்டியை ஓட்ட முடியும்னு ஒரு ஃபீல் கிடைச்சி. என்னாலே முடியும்னா உங்களாலே முடியும், நீங்களும் வந்து சேர்ந்து உங்களுடைய திறமையை காட்டுங்க.
இந்த வாய்ப்பினை தவறவிட்டீர்கள் என்று நினைக்கிறீர்களா? இதோ உங்களுக்கான அடுத்த வாய்ப்பு. ஜனவரி 19ஆம் தேதி நாமக்கல் மாவட்டத்திலும், 20ஆம் தேதி திருச்சி மாவட்டத்திலும், 24ஆம் தேதி திருவண்ணாமலை மாவட்டத்திலும், 25ஆம் தேதி திருப்பத்தூர் மாவட்டத்திலும், 28ஆம் தேதி ராணிப்பேட்டை மாவட்டத்திலும், பிப்ரவரி 1ஆம் தேதி செங்கல்பட்டு மாவட்டத்திலும் நடைபெறவுள்ளது.
இது ஒரு தலைமுறை மாற்றத்திற்கான வாய்ப்பு.